தீபாவளி ஸ்பெஷலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்னொரு டைப் ஆஃப் முறுக்கு. இதுக்கு நமக்கு தேவையானது பச்சரிசி. பச்சரிசிங்கிறது வந்து நீங்கள் மாவு பச்சரிசியும் கேட்டு வாங்கலாம். அப்படி இல்லைன்னா தோசை ரைஸ் அப்படின்னு இருந்ததுன்னா அது வாங்கிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போடுங்க. போட்டுட்டு ஊற வைக்கணும். ஊற வைக்கிறது வந்து 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி இதில் அப்படி ஒரு வேஷ்டி துணியோ இல்லை ஒரு நல்ல க்ளீன் டவலோ அதில் போட்டு நீங்கள் நல்லா இப்படி காய வச்சுருங்க. காய வச்சுட்டு வீட்டில் ஃபேன் கடியில் காய வச்சிங்கன்னா கூட போதும். அதுக்கப்புறம் நல்லா அது காஞ்சதுக்கப்புறம் நான் காட்டினேன் இல்லையா, அந்த கையில் லேசாக லைட்டாக ஒட்டணும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அதை வந்து எடுத்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து குத்து மதிப்பாக தான் இந்த இதை போட்டேன், அரிசி போட்டேன். அதுக்கப்புறம் எவ்வளோ வருதோ அதை வந்து நம்ம மாவை அளந்து எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன். நான் போட்டது வந்து மேபி ஒரு 1/4 கிலோ வரைக்கும் தான் ஊற போட்டிருக்கேன் அரிசி. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஹாஃப் கப் மெஷர்மெண்ட், நான் எடுத்த கப்பு அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் கப் மெஷர்மெண்ட். அதில் வந்து எனக்கு 4 கப்பு ப்ளஸ் இன்னொரு கப்பு இருந்துச்சு. நான் அதை எடுத்து தனியாக ஒதுக்கி வச்சுட்டேன். அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு எந்த கப்புனாலும் நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்தீங்கனாலும் சரி, இல்லை ஒரு கிண்ணம் எடுத்தீங்கனாலும் சரி, எதுனாலுமே அதில் வந்து அது 4 கப்பு 4 பங்கு இந்த அரிசி மாவு இருக்கணும். இந்த அரிசி மாவு எடுத்துட்டு இந்த அதே கப்பில் வந்து உளுந்து வந்து 1. இப்போ நீங்கள் அது வந்து 4 கப்பு எடுத்திருக்கீங்க, அரிசி மாவு வந்து 4 எடுத்திருக்கீங்க. இதில் உளுந்து 1 கப்பு எடுத்து நீங்கள் அதை வறுத்துடணும். நல்லா இந்த மாதிரி செவக்க நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டீங்க அப்படின்னா இந்த 1 கப்பு உளுந்துக்கு கரெக்டாக 1.25 கப்புக்கு மாவு வந்துச்சு. நான் அந்த கப்பு, அந்த குவார்ட்டர் கப்பை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டேன். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த அதே கப்பில் வந்து நான் 4 கப்பு உளுந்த மாவை மெஷர் பண்ணி இதையும் அந்த அரிசி மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த ஃபுட்டேஜ் நான் எடுக்க முடியல, மறந்துட்டேன். ஸோ இந்த இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அரிசி மாவு அண்ட் வறுத்து பவுட்ரு பண்ண உளுந்த மாவு, இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட சேர்த்து சீரகம், எள், உப்பு, உங்களுக்கு வேணும்னா பெருங்காயம் போட்டுக்கோங்க, நான் போடலை. பட்டர் வந்து இவ்வளவு அளவுக்கு வந்து கரெக்டாக 10 கிராம், நம்மளோட அந்த சின்ன க்யூப் இருக்கும்ல, அந்த க்யூப் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டிங்கன்னா அது கரெக்டாக இருந்துச்சு. அதை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பெனஞ்சிக்கோங்க. நம்ம நல்லா வழக்கம் போல தான் சாஃப்டாக நம்ம எப்படி நம்ம மாவு, முறுக்கு மாவு, அப்புறம் சீவல் மாவு எல்லாமே நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. அதுக்கப்புறம் நீங்கள் பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக முறுக்கு ரெடி ஆகிடும்.